என் அன்பு குழந்தையே, ஏன் உன்னுடைய சிந்தனை இப்பொழுது இப்படியெல்லாம் யோசிக்க வைக்கிறது? நான் உன் வீட்டில் உயிரோடு இருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய சிந்தனை உன் வீட்டில் இருக்கும் சிலையிலிருந்து உதி கொட்ட வேண்டும், குங்குமம் கொட்ட வேண்டும், சந்தனம் கொட்ட வேண்டும், தேன் வழிய வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். இது சரியா? சீரடியில் நான் வாழ்ந்த வாழ்க்கையை நீ நன்கு அறிவாய். என்னுடைய சச்சரிதத்தை தினமும் நீ படித்து கொண்டிருக்கிறாய். என் ஆயுள் காலத்தில் நான் எப்பொழுதாவது விபூதி, குங்குமம், சந்தனத்தை எனது மந்திர சக்தியால் வரவழைத்து தந்திருக்கிறேனா? அந்த மாதிரி விஷயங்களில் நான் ஈடுபட்டதே இல்லை. உன் பாபாவாக, உன் தாயாக, உன் ஆன்ம ஒளியாக, உன் நம்பிக்கையாக, உன் ஆன்ம பலமாக மட்டுமே என்னை அன்றும் இன்றும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னை உன்னுள் நீ உணர்கிறாய் அல்லவா? நானே நீயாக இருக்கும் பொழுது குங்குமமும் சிலைகளும் சந்தனமும் இன்னும் எந்த விதத்தில் உனக்கு உதவிடப் போகிறது? நான் சித்து வேலை செய்யும் சித்தனல்ல. உன் கர்ம வினைகளை வாங்க வந்திருக்கும் உன்னுடைய சேவகன். உன் கர்ம வினைகளால் நீ படும் துன்பங்களைக் கண்டு அதை பெற்றுக்கொள்ளவே உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ உன் மனதை மீண்டும் அந்த கர்ம வினைக்கே திருப்பி விடுகிறாய். என் மீது உதி கொட்ட வேண்டும், சந்தனம் கொட்ட வேண்டும், குங்குமம் கொட்ட வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். நான் இங்கு உயிரோடு இருக்கும் பொழுது நான் உனக்கு அதை செய்ய மாட்டேன். அதை செய்வதாக இருந்தால் நான் ஏன் உன் வீட்டிற்கு வர வேண்டும்? என்னை முழுமையாக நீ நம்பு. என் பாதத்தில் பரிபூரணமாக சரணாகதி அடைந்துவிடு. அப்புறம் பார், உன் வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். இந்த உணர்வே உன்னையும் என்னையும் இணைக்கும் மிகப்பெரிய ஒரு பாலமாக இருக்கும். நான் எப்போதும் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ என் செல்லப்பிள்ளை. உன் வாழ்க்கையை மேம்படுத்தவே உன் வீட்டில் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இதை நீ மனதார உணர்ந்து கொள். இனி எல்லாம் வெற்றியே. தேவையில்லாத சிந்தனைக்கு உன் மனதை செலுத்த வேண்டாம். என் மீது மட்டுமே உன் சிந்தனையை செலுத்து. உன் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை பிறகு பார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.